ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானை நம்ம எப்படி முறையாக வழிபாடு செய்வது. பொதுவாக முருகப்பெருமானிடம் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிய பக்தர்கள் பால் குடம் எடுப்பாங்க, மொட்டை அடித்தல், காவடி ஏந்துதல், பாத யாத்திரை, அழகு குத்தி வருதல், இப்படி பலருமே தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றியும் வழிபாடு செய்து கொண்டு தான் வந்துட்டுருக்காங்க. நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய கோரிக்கைகளை எளிதில் நிறைவேற வேண்டும் அப்படின்னா எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு செய்யலாம், எந்த மாதிரியான வழிபாடுகள் அப்படிங்கிறது நமக்கு மிக அதிக அளவு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய கடவுள் வழி சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு மன வருத்தம், சில துன்பங்கள், சில கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தானாக சரியாகிவிடும். சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது என்ன செய்தாலும் சரி செய்யவே முடியாது. ஒரு ஒரு சிலருக்கு ஒரு ஒரு பிரச்சனையை சரி செய்வதற்காக ஏதாவது செய்ய போய் புதியதாக மற்றொரு பிரச்சனை கூட வந்துவிடும். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இப்படி மழை போல் வந்த பிரச்சனை, நம்ம பயப்பட செய்யக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே பனி போல விலகி நமக்கு நல்ல அருளை முருகப்பெருமான் கொடுக்க வேண்டும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமான முறையான ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம வணங்கி வந்தாலே போதும், நமக்கு மிக அதிக அளவு நற்பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். திருச்செந்தூர் Murugan, திருத்தணி Murugan, வடபழனி Murugan, சிறுவாபுரி Murugan, எந்த முருகனாக வேணாலும் இருக்கட்டும், நமக்கு இஷ்டப்பட்ட முருகப்பெருமானை நம்ம மனதில் நினைச்சிட்டு பூஜை அறையில் நம்ம ஒரு விளக்கு ஏற்றலாம். ஒரு வெள்ளை பேப்பரில் நம்ம நான்கு முனைகளிலுமே மஞ்சள் வைத்து நடுவில் ஒரு மஞ்சள் பொட்டு வைத்து முதலில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நம்ம எழுத வேண்டும். இப்படி எழுதிட்டு அந்த காகிதத்தின் நடுவே நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம எழுதலாம். அதாவது ஒரு வரியில நம்மளால எழுதலாம். அப்படி எழுதிட்டு நம்ம எந்த முருகனை மனதார நினைத்து கொண்டோமோ அந்த முருகனை நினைத்து நம்ம வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி நம்ம வழிபாடு செய்யப்படும் பொழுது நமக்கு முருகப்பெருமான் நிச்சயமாக அந்த விஷயத்தை நமக்கு நிறைவேற்றி தருவாங்க அப்படிங்கிறது நம்பப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படத்திற்கு கீழே இந்த காகிதத்தை நம்ம வைத்திடலாம். தினமுமே அந்த முருகனை நினைத்து பூஜை அறையில விளக்கேற்றி நம்ம எழுதிய அந்த கோரிக்கையை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானிடம் நம்ம தினந்தோறுமே வேண்டுதல் வைக்கலாம். இப்படி நம்ம வேண்டுதல் வைக்கப்படும் போது நம்ம என்ன கேட்டாலுமே நிச்சயமாக நம்ம கேட்ட வரோம் அப்படிங்கிறது அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் கண்டிப்பாக நமக்கு நடந்தே தீருங்க.
நிறைவேறிய பிறகு அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிய பிறகு முருகனின் எந்த முருகனை நம்ம பெயரை எழுதி வைத்தீர்களோ அந்த Murugan கோவிலுக்கு நம்ம ஒரு முறை சென்று அந்த முருகனுக்கு நம்ம நன்றியை தெரிவித்து வர வேண்டும். இந்த பேப்பரை கொண்டு போய் நம்ம அந்த Murugan உண்டியல் கோவிலில் கூட நம்ம காணிக்கையாக நம்ம மடித்து போட்டு விடலாம். இப்படி நம்ம செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமாக தான் இருக்கு. வழிபாடு செய்யப்படும் போது ஒரு சாதாரண வழிபாடாக தான் தெரியலாம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ரொம்பவே பெருசுங்க. உங்களுடைய நம்பிக்கை தான் இந்த பரிகாரம் அப்படின்னே கூட சொல்லலாம். முருகப்பெருமான் வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறத நம்பி நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்த நீங்கள் செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக அந்த விஷயம் அப்படிங்கிறது நடந்தே தீரும். அதோடு செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தினமாக தான் இருக்குது. அதாவது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அன்று முருக கடவுளை வணங்குவது அப்படிங்கிறது செவ்வாய் தோஷம் எல்லாமே நமக்கு போக்கக்கூடியதாக தான் இருக்கு. முருகப்பெருமானுக்கு வேலுக்கு பாலபிஷேகம் செய்தும் பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தோம் அப்படின்னா இதுவரை இருக்கக்கூடிய நம்ம செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பறந்தோடும், நம்மளோட கவலைகள் அனைத்துமே காணாமல் போகும் அப்படிங்கிறது ஐதீகமான ஒரு விஷயமாக தான் இருக்கு. செவ்வாய்க்கிழமையில அதோடு வேலவனை வழிபடுவது ரொம்பவே மகத்துவம். அதே போல முருகப்பெருமானுக்கு விளக்கேற்ற வேண்டும். செந்நிற மலர்களை வைக்கலாம். கற்கண்டு கூட நைவேத்தியமாக வைக்கலாம். நம்ம அன்றைய தினத்துல கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். பட்ட துயரம் எல்லாமே நமக்கு பஞ்சுன பறக்கும். கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில இதுவரைக்குமே இல்லாத, கிடைக்காத, தாமதப்பட்டு வந்த அனைத்து விஷயங்களுமே முன்னேற்றம் அடையலாம். வரிசையா நமக்கு ஒன்றொன்றாக கிடைத்து கொண்டே வருங்க. வீடு மனை யோகம் தருவதில் முருகப்பெருமான் தான் எப்பொழுதுமே நமக்கு முதலிடம் வகிக்கிறாங்க. அதனால முருகப்பெருமானை நம்ம மனதார பிரார்த்தனை செய்யப்படும் பொழுது தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டே வந்தோம் அப்படின்னா சொந்த வீட்டில் நம்மளை அமர செய்து அழகு பார்ப்பாங்க அழகன் Murugan அப்படின்னே கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். நிச்சயமாக அதற்கான மாற்றங்கள் அப்படிங்கிறது நீங்களே பார்க்கலாம். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம் மற்றும் வீடு வாங்குதல், வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள், காரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு எதை வேண்டினாலும் நம்ம முறையாக விரதம் இருந்து நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல நன்மைகளையுமே நமக்கு முருகப்பெருமான் கண்டிப்பாக தருவாங்க.
அதோடு நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் உங்களோட வீட்டின் அருகே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு Murugan கோவிலுக்கு சென்று மனதார நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வாங்க. தொடர்ந்து இப்படி செய்து வருவதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம நினைத்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளுடைய கடவுள் வழி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.